Welcome to Meena's kitchen. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஹோட்டல் ஸ்டைல் கார சட்னி தாங்க பார்க்க போறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சட்னிக்கு தேவையான பொருட்கள்: மூணு பெரிய வெங்காயம், நாலஞ்சு வெள்ளைப்பூடு, ரெண்டு மீடியம் சைஸான தக்காளி, ஏழு எட்டு வரமிளகா. வாங்க இப்போ சட்னி செய்ய ஆரம்பிக்கலாம். வாங்க சட்னிக்கு தாளிச்சிக்கலாங்க. அடுப்பை பற்ற வச்சிருக்கேன். அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சிருக்கேன். எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் காயுதுங்க, காயட்டும். எண்ணெய் காயட்டுங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் கடுகு உளுந்து பருப்பு போட்டுக்கிறேங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. பொரிஞ்சிருச்சுங்க. இது ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். இது ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாங்க. வாங்க இப்போ சட்னிக்கு வதக்கிக்கலாம். அட க கடாய் காயுதுங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டுங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். நான் மூணு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேங்க. வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் வதங்கட்டுங்க. வெங்காயம் பொன்னிறமாக வந்துருச்சுங்க. இப்போ இதில் நாலஞ்சு வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இதில் எட்டு வரமிளகா சேர்த்துக்கிறேங்க. இது பத்து மிளகா வரைக்கும் சேர்த்துக்கலாம். உங்கள் உரப்புக்கு எவ்வளோ தேவையோ அதை சேர்த்துக்கோங்க. நான் எட்டு வரமிளகா சேர்த்துக்கிறேங்க. வதக்கியாச்சுங்க. இப்போ இதில் ரெண்டு மீடியம் சைஸான தக்காளி சேர்த்து இதையும் வதக்கிக்கலாங்க. இதில் தேவையான உப்பும் போட்டுக்கலாங்க. சட்னிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். சட்னிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு கிளறி கொடுத்துக்கலாம். தக்காளி வதங்கட்டுங்க.
தக்காளி வதங்கட்டுங்க. அவ்வளோதாங்க, தக்காளி வதங்கிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ ஆஃப் பண்ணிட்டு நம்ம ஆறுனப்படிக்கு சட்னி அரைச்சிட்டு வந்துடுவோங்க.
பாருங்கங்க, சட்னி அரைச்சிட்டு வந்துட்டேன். சூப்பராக வந்திருக்கு. இந்த சட்னி சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஹோட்டல் ஸ்டைல் கார சட்னி ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.